வள்ளலாரின் அற்புதங்களும் மருத்துவமும் என்ற புத்தகத்திலிருந்து நீதி தேவதை தலை வணங்குதல். அதாவது இலங்கை யாழ்ப்பாணம் ஆறுமுக நாவலர் வள்ளல் பெருமானாரின் சன்மார்க்க கருத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்து வந்தார். வாதத்தால் பயனில்லை என்று உணர்ந்த நாவலர் வழக்கு தொடுத்தலானார். வள்ளற் பெருமானார் சிதம்பரத்தில் செய்த சொற்பொழிவு ஒன்றில் தம்மை தூற்றுவதாகவும் அவரும் அவரோடு சேர்ந்தவர்களும் தம்மை அடிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் கடலூர் மஞ்சக்குப்பம் நீதிமன்றத்தில் 1969ஆம் ஆண்டில் வள்ளற் பெருமான் மீது நாவலர் ஒரு அவதூறு வழக்கு தொடுத்தார். நாவலர் வாதி, வள்ளற் பெருமானார் பிரதிவாதி. யாழ்ப்பாணம் சௌந்தர நாயகம் பிள்ளை எனும் வழக்கறிஞரை நாவலர் தம் பக்கத்தில் அமர்த்தியிருந்தார். வள்ளற் பெருமானுக்காக வழக்கறிஞர் அமர்த்தப்படவில்லை. வழக்கு கேள்விக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வாதி பிரதிவாதிகளும் அழைப்பாணைகள் பிறப்பிக்கப்பட்டன. பெருமானார் அழைப்பாணையை ஏற்று வழக்கின் கேள்வி நாளன்று நீதிமன்றத்திற்கு வந்தார். வழக்கு நடப்பதை வேடிக்கை பார்க்க நீதிமன்றத்தில் பெரும் கூட்டம் கூடியிருந்தது. விசாரணை தொடங்கும் நேரம் வந்தது. நீதிபதி தன் இருக்கையில் அமர்ந்தார். வாதியாகிய நாவலரும் ஓரிடத்தில் அமர்ந்திருந்தார். பிரதிவாதியை அழைக்க நீதிபதி கட்டளையிட்டார். நீதிமன்ற சேவகன் பிரதிவாதியாகிய வள்ளற் பெருமானாரை அழைத்தான். பெருமானார் மன்றத்திற்குள் புகுந்தார். உடனே அங்கு கூட்டமாக நின்றிருந்தவர்களெல்லாம் வழிவிட்டு விலகினர். அமர்ந்திருந்தவர்கள் எல்லாம் எழுந்து நின்று கைகூப்பினர். ஒருபால் அமர்ந்திருந்த நாவலரும் எழுந்து நின்று கைகூப்பினர். நீதிபதியும் தன் இருக்கையினின்று எழுந்துவிட்டார். நீதிமன்றத்திற்கு எவ்வளவு பெரியவர் வரினும் நீதிபதி எழுந்திருத்தல் வழக்கமன்று. வள்ளற் பெருமானாரை கண்டவுடன் தன்னையறியாமலே நீதிபதியும் எழுந்தார். பின்னர் நீதிபதி அமர்தற்குரியாரை நீதிமன்றத்திற்கு எவ்வளவு பெரியவர் வரினும் நீதிபதி எழுந்திருத்தல் வழக்கமன்று. வள்ளற் பெருமானாரை கண்டவுடன் தன்னையறியாமலேயே நீதிபதியும் எழுந்தார். பின்னர் நீதிபதி அமர்தற்குரியாரை அமரச் செய்து வள்ளற் பெருமானையும் அமரும்படி கேட்டுக்கொண்டு வழக்கு விசாரணையை தொடங்கினார். வாதி விசாரணை தொடங்கிற்று.
நீதிபதி: வாதியாகிய நீர் பிரதிவாதி நுழைந்த போது எழுந்து நின்றது ஏன்? வாதி: எல்லோரும் எழுந்து நின்றார்கள், நானும் எழுந்து நின்றேன். நீதிபதி கூறினார், எல்லோரும் ஏன் எழுந்து நின்றார்கள்? வாதி: பெரியவர் வருகிறாரே என்று எழுந்து நின்றார்கள். நீதிபதி: நீர் எதற்காக எழுந்து நின்றீர்? வாதி: நானும் அதற்காகத்தான் எழுந்து நின்றேன். நீதிபதி: பெரியவர் வருகிறார் என்பதற்காகத்தானே? ஆம் நின்றார். நீதிபதி: பிரதிவாதியை பெரியவர் என்று நீரே ஒப்புக்கொள்கிறீர். அமர்ந்திருந்த நீர் பிரதிவாதி கோர்ட்டில் நுழைந்த போது எழுந்து நின்றீர். அதனோடின்றி கையையும் கூப்பினீர். பிரதிவாதியை பெரியவர் என்று ஒப்புக்கொள்ளும் நீர் வழக்கு தொடுத்திருக்க வேண்டாம். வழக்கு தொடுத்த நீர் உமது கட்சி உண்மையாயிருக்கும் பட்சத்தில் பிரதிவாதியை கண்டு எழுந்து நிற்க வேண்டாம். உமது கட்சியில் உண்மை இல்லை என்பது நம்முன் நிகழ்ந்த உமது செய்கையாலேயே தெளிவாகி விட்டது. ஆகவே வழக்கை தள்ளுபடி செய்கிறேன். இவ்வாறு தீர்ப்பளித்து நீதிபதி இருக்கையினின்று எழுந்து தனி அறைக்கு சென்று விட்டார். நாம் செய்யும் வேலையிலும் நாம் எடுத்த நோக்கத்திலும் எவ்வளவு தடங்கல்களும் இன்னல்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் நம் உண்மை மாறாமல் அந்த நோக்கத்தில் தவறாமல் இருந்தால் உண்மையே வெல்லும்.